ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா மட்டன் பிரியாணி பார்க்க போகிறோம். மட்டன் பிரியாணி வந்து நான் பாஸ்மதி ரைஸில் பண்ணல, பொன்னி அரிசியில் தான் பண்ணுறேன். தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். ஆனியன் மூணு கட் பண்ணி வச்சுருக்கிறேன், தக்காளி நாலு கட் பண்ணி வச்சுருக்கிறேன், பட்டை சோம்பு கசகசாலாம் தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். மட்டன் வந்து கால் கிலோ தான் நான் வேக வச்சு வச்சுருக்கேன். புதினா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். தே அதில் சேர்க்கறதுக்கு தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரிசி பாருங்கள், அரை கிலோ அரிசி தான் இது. கொஞ்சமாக தான் நான் வந்து கழுவி வச்சுருக்கிறேன் அரிசி. சில்லி பவுட்ரு, அதில் சேர்க்க கலரு, நெய் கொஞ்சம், தேவைக்கேற்ப உப்பு. இவ்வளோதாங்க இன்க்ரீடியன்ஸ். இதில் தாளிப்பு எப்படி பண்ணுறோன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஆயில் போட்டு ஸ்டவ் பற்ற வச்சு இப்போ தாளிக்க போகிறேன் நான். குக்கர் வச்சாச்சு அடுப்பில். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் கொஞ்சம் காயட்டும். நம்ம பாஸ்மதி ரைஸில் தான் பண்ணணுன்ற அவசியம் இல்லை, வீட்டில் இருக்கிற அரிசியிலே பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம வீட்டில் இருக்கிற மெல்லிசாக இருக்கிற பொன்னி அரிசியில் பண்ணலாம், இல்லை சம்பா அரிசியில் பண்ணலாம். இந்த மாதிரி மெல்லிசாக இருக்கிற அரிசி எல்லாத்துலேயுமே பிரியாணி பண்ணலாம். அதுக்காக டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதுக்காக தான் நான் இதை பண்ணி காமிக்கிறேன். சிம்பிளாக தான் நான் பண்ணுறேன். எல்லாமே வீட்டில் இருக்கிற பொருள் தான். சண்டே வேணால் நம்ம வந்து மட்டன்லாம் எடுப்போம், அதனால இந்த மாதிரி பண்ணிடலாம். சாதம் வச்சு குழம்பு வச்சோம்னா சில பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. தேவைக்கேற்ப ஆயில் போட்டுட்டேன். இப்போ கூடவே கொஞ்சம் நெய் சேர்க்கிறேன். நெய் சேர்த்துட்டு பாருங்கள், பட்டை, சோம்பு, ஏலக்காய், லவங்கப்பூ, கசகசா எல்லாமே இதில் போடுறேன் நான். இது கொஞ்சம் பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது பொரிஞ்சுடுத்து இப்போ வெங்காயம் போடுறேன். மீடியம் ஃப்ளேமில் தான் ஸ்டவ் வச்சுருக்கிறேன் நான். கொஞ்சம் ஆனியன் கொஞ்சம் செவந்ததும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணுறேன். நல்லா ரெண்டு ஸ்பூன் போடுறேன்.
கொஞ்சம் நல்லா வதங்கட்டும்னுட்டு தான் தக்காளி சேர்க்க போகிறோம் நம்ம. இப்போ வந்து கூடவே மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சது போடுறேன். கொஞ்சம் தீயாமல் பார்த்துக்கணும், ஏன்னா தீஞ்சிடுச்சுன்னா அந்த ஃப்ளேவர் மாறிடும், நம்மளுக்கு டேஸ்ட் வராது பிரியாணியோட டேஸ்ட்டு. அதுக்கு தான் தீயாமல் நம்ம பார்த்துக்கணும். அதுக்கு தான் கொஞ்சம் ஹை ஃப்ளேமும் இல்லாமல் ஸ்லோவும் இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் தான் இதை வதக்கணும். ஆனியனும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்சம் செவந்து வந்துருச்சு. இப்போ டொமேட்டோ சேர்க்குறேன். தக்காளி போடுறேன் பாருங்கள், கட் பண்ண தக்காளியை இப்போ இதில் நம்ம சேர்க்குறோம். இது கொஞ்சம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக சால்ட்டு சேர்க்குறேன், உப்பு சேர்க்குறேன். ஐ மீன் இப்போ தான் கொஞ்சம் சீக்கிரமாக நல்லா மேஷாக வதங்கன்றதுனால தான் நான் உப்பு சேர்த்துருக்குறேன். மொத்த உப்புமே இப்போ சேர்த்துடக்கூடாது, சல்னஸ் ஆகிடும் சாப்பாடு. வதங்கிறதுக்கு தேவையான கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு கல் உப்பு தான் போட்டேன். ஃபைவ் மினிட்டாவது ஆகும், ஏன்னா வதங்கணும் இல்லையா நல்லா, அப்போ தானே டேஸ்ட் வரும். இப்போ வந்து நல்லா வதங்கிடுது.
இதில் வந்து புதினா கொத்தமல்லி சேர்க்க போகிறேன். கருவேப்பிலை சேர்க்கக்கூடாது பிரியாணிக்கு, உங்களுக்கே தெரியும். அதனால சொல்கிறேன், நான் சொல்ல வேண்டியது. இப்போ வந்து புதினா கொத்தமல்லி சேர்க்குறேன். பாதி இப்போ சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் வந்து லாஸ்ட்டாக போடுறதுக்காக வச்சுருக்கேன். இப்போ வந்து வேக வச்ச மட்டனை தண்ணி இல்லாமல் எடுத்து போடுறேன். ஏன்னா கொஞ்சம் நல்லா வதங்கணுன்றதுனால இந்த மாதிரி பண்ணுறேன். வதக்கிட்டு அப்புறம் தான் தண்ணி சேர்க்க போகிறோம். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுது. உப்பு வந்து தேவைக்கேற்ப நான் வந்து இப்போ அரை கிலோ அரிசி தான் போடுறேன். இது வந்து ஃபைவ் லிட்டர் குக்கர் தான் வச்சுருக்கிறேன். அதனால் அரை கிலோ அரிசி கால் கிலோ மட்டன் தான் போட்டிருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு சேர்க்கிறேன். தயிர் வந்து ரெண்டு ஸ்பூன் தான் சேர்க்குறேன், ரொம்ப சேர்க்கல. இது வந்து கொஞ்சமாக சில்லி பவுடரும் கரம் மசாலாவும் சேர்க்குறேன். எல்லாத்தையும் போட்டு ஒன்றை போல் வதக்கிக்கணும். கொஞ்சமாக கலர் ஆட் பண்ணுறோம். ஏன்னா பிரியாணினாவே அந்த கலர் இருக்கணும் இல்லையா? நான் எந்த வீடியோவிலையும் கலர் அதிகமாக ஆட் பண்ணது போட்டிருக்க மாட்டேன். இதுக்குமே கொஞ்சமாக தான் நான் சேர்க்குறேன்.
இப்போ வந்து அரை கிலோ அரிசிக்கு ஒரு லிட்டர் தண்ணி. அப்படி தான் நம்ம ஒரு மடங்கு அரிசினா இரண்டு மடங்கு தண்ணி சேர்க்க போகிறோம் நம்ம. இப்போ இப்போ வந்து அரை கிலோ, இது வந்து அரை லிட்டர் பாத்திரன்றதுனால ரெண்டு சொம்பு தண்ணி தான் நான் வைக்கிறேன் இதில். அவ்வளவுதான், ரெண்டு ப சொம்பு தண்ணி வச்சுட்டேன். இது கொஞ்ச நேரம் நல்லா உப்புலாம் ஊறுற அளவுக்கு கொஞ்சம் நல்லா மட்டனோட சேர்ந்து கொதிக்கணும். ஒரு ஃபைவ் மினிட் நல்லா கொதிச்சு வரணும். இது வேக வச்ச தண்ணியும் இதுலேயே உங்களுக்கே தெரியும் இல்லையா, அளவோடு தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். பிரியாணி குழையாமல் இருக்கணும்னா அளவோடு தான் தண்ணி சேர்த்துக்கணும். அதுக்காக நான் திட்டமாக தான் சேர்த்துருக்குறேன். அரை கிலோ அரிசிக்கு ஒரு லிட்டர் தண்ணி அந்த விதம். அதான் ஒரு மடங்கு, ஒரு கப் ரைஸ்னால் ரெண்டு கப் வாட்டர், அவ்வளோதான் ஆட் பண்ணணும். இப்போ வந்து ஒரு ஃபைவ் மினிட் கொதிக்கட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக கொதிக்குது. இந்த மாதிரி கொதிக்கும் பொழுது தான் உப்பு காரம்லாம் அந்த மட்டனில் வேக வை வைக்கும் போதே ஒரு சிலர் சில்லி பவுட்ரு போட்டு வேக வைப்பாங்க. நான் ரொம்ப காரம் வேண்டாம் அப்படின்றதுனால போடலை. இதில் வந்து வெறும் மஞ்சத்தூள் போட்டு மட்டும்தான் நான் ஆவி கட்டினேன் மட்டனை. அதனால் இப்போ தான் எல்லாமே போட்டு கொதிக்க விடுறேன். இப்போ வந்து அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிடுது. இப்போ நம்ம இதில் அரிசியை சேர்க்க போகிறோம். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆஃப் அன் ஹவர் ஊற வச்ச அரிசி தான் இது. கரெக்டாக வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருக்கிறேன் நான். பொன்னி அரிசின்றதுனால நல்லா மெலிசாக இருக்கும் சாதம். அதனால் இந்த அரிசியில் தான் நான் இந்த பிரியாணியை நான் பண்ணுறேன்.
இப்போ வந்து நீங்கள் உப்பு இருக்கா இல்லையான்னு டேஸ்ட் பண்ணணுன்னா கூட டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தான் நம்ம வந்து கொதி வரட்டுன்னு தான் எப்பயுமே குக்கரை வந்து மூடணும். டபராவிலனா நம்ம டம் கட்டுவாங்கல்ல, அது எந்த டைம் லாஸ்ட்டாக இறக்கும் பொழுது தான். அதனால ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படியே வந்து கொதிக்கணும். அரிசி கொஞ்சம் வேகிற அளவுக்கு கொதிக்கணும். இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அரிசி ஒரு அரை வேக்காடு வெந்திருக்குது. கொஞ்சம் இந்த டைமில் தான் வந்து நம்ம மூடி போட்டு மூடணும். இப்போ சால்ட்டுலாம் சரியாக இருக்கான்னு நீங்கள் டேஸ்ட் பண்ணிக்கணும். எல்லாமே இதில் சேர்த்தாச்சு. இப்போ வந்து இப்போ வந்து மூடி போட்டு மூட போகிறோம். மூடி போட்டு மூடுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த மீதி வச்சுருந்த கருவேப்பிலை சேர்க்காத புதினா கொத்தமல்லியை தான் சேர்க்குறேன். கருவேப்பிலை போடலை. இதை மேலே இப்படி தூவி விட்டுட்டு ஒரு விசில் வந்ததும் நம்ம எடுத்துடணும். இப்போ வந்து எல்லாம் போட்டு இப்போ வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணுறேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு விசில் தான் வரணும். அதோடு நம்ம ஆஃப் பண்ணி வைக்கணும். க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து குக்கர் ரெடி ஆயிடுச்சு. கரெக்டாக நம்ம ஒரு பத்து நிமிஷம் கழித்து விசில் வரப்போகுது. இப்போ வந்து ஒரு விசில் வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கணும். நம்ம ஓப்பன் பண்ணக்கூடாது. பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பரிமாறலாம். இப்போ பிரியாணி ரெடி ஆகிடும். பதினஞ்சு நிமிஷம் கழித்து தான் நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. எப்பவுமே குக்கர் ஓப்பன் பண்ணும்போது இந்த மாதிரி ஃபுல்லாக இதுவும் வெளியே போயிடுச்சான்னு, ப்ரெஷர் வெளியே இறங்கிடுச்சான்னு பார்த்துட்டு தான் ஓப்பன் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி விசிலை எடுத்து விட்டுட்டு குக்கரை ஓப்பன் பண்ணுறேன். சுவையான பொன்னி அரிசி பிரியாணி ரெடி ஆகிடுது. பாருங்கள், வந்து கொஞ்சம் சும்மா லேசாக ஆறுற மாதிரி நம்ம இதை வந்து கிளறி விடணும். இது பரிமாற ரெடி ஆகிடுது.
இப்போ வந்து இது ரெடி ஆயிடுச்சு. எப்படி ப்ரெசன்ட் பண்ணணுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பிரியாணி ப்ரெசன்டேஷன். இந்த மழைக்கு சுட சுட ஆவி பறக்க மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சுவையான சூடான மட்டன் பிரியாணி பொன்னி அரிசியில் தயாராகிருக்கு பாருங்கள். இதுக்கு இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செலவு இல்லாமல் வீட்டில் இருக்கிற அரிசியிலேயே பிரியாணி பண்ணி பரிமாறுங்க. Thank you for வாட்சிங் my video. Thank you once again. எல்லோரும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.